இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு என்பவர் நற்செய்தி நூல் 28ஆம் அதிகாரம் 17வது வசனம். அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள், சிலரோ சந்தேகப்பட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நடைபெற்ற பிற்பாடு மகதலேனா மரியாள் இயேசுவை தரிசிக்கிறார். அதே நேரத்தில் இரண்டு சீடர்கள் ஓடி சென்று அதில் ஒரு சீடர் வெறுமையான கல்லறையை பார்த்துவிட்டு திரும்புகின்றார். இப்படி இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலை குறித்த செய்தி ஒவ்வொரு இடத்திலும் தீவிரமாக பரவி கொண்டிருந்தது. ஆனால் தம்முடைய சீஷர்களுக்கு அவர் தரிசனம் கொடுக்கும்படிக்கு தெரிந்து கொண்ட இடம் கலிலேயாவில் உள்ள ஒரு மலை. இயேசு கிறிஸ்துவோடு 3.5 ஆண்டுகள் பயணித்தவர்கள் இந்த 12 சீடர்கள். அதில் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு முன்பதாகவே அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத்து மரித்து விடுகின்றான். இப்பொழுது 11 சீடர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிற்பாடு இருக்கின்றார்கள். இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு அங்கு இணங்கி இந்த 11 சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே 11 சீஷர்கள் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது இயேசுவை மறுதலித்த பேதுரு, அதே நேரத்தில் இயேசுனுடைய சரீரத்தை தொட்டு பார்த்தால்தான் விசுவாசிப்பேன் என்று சொன்ன தோமா, இவர்கள் எல்லோரையும் உள்ளடக்கி 11 சீஷர்களும் கலிலேயாவில் உள்ள மலைக்கு போனார்கள். அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தரிசனம் கொடுக்கின்றார். 17வது வசனம் சொல்கிறது, மத்தேயு 28:17, அங்கே அவர்கள் அவரை பணிந்து கொண்டார்கள். 11 சீடர்களும் இயேசுவை பணிந்து கொண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் 3 நாளைக்கு முன்பாக சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரித்து இப்பொழுது உயிர் தெழுந்திருக்கக்கூடிய அவர்களுடைய இயேசுவை அவர்கள் பார்க்கிறார்கள், கண்டு பணிந்து கொண்டார்கள். ஆனால் 17வது வருஷத்தின் பின்பகுதி சொல்கிறது, சிலரோ சந்தேகப்பட்டார்கள். அப்படி என்றால் குறிக்கப்பட்ட இடத்திலே முன்குறிக்கப்பட்ட இந்த 11 பேரும் சென்று அவரை பணிந்து கொள்கிறார்கள். அவர்களிடத்திலே சிலருக்கு விசுவாசம் இல்லை, சந்தேகப்பட்டார்கள். இந்த வேத வசனம் நமக்கு மிக தெளிவாக உணர்த்தக்கூடிய காரியம், இயேசு கிறிஸ்துவை கண்டுகொள்ளும் அனைவரும் அவரை விசுவாசிப்பதில்லை. இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொள்ளும் அனைவரும் விசுவாசிப்பதில்லை. அவரோடு பயணித்தவர்கள் அவர் முன்குறித்தபடி கலிலேயாவின் மலையிலே சென்று அவரை தரிசிக்கும்படி சென்றவர்கள், அவரை தரிசித்து பணிந்து கொண்டவர்கள் விசுவாசத்தோடு திரும்பி வரவில்லை என்பதை இந்த வேத பகுதி நமக்கு கற்றுத் தருகின்றது. மகதலேனா மரியாள் இயேசுவை தரிசித்தவுடன் இவர் மெய்யாகவே ரபி, போதகர் என்று சொல்லி விசுவாசித்து சீஷர்களுக்கு அறிவிக்கிறார். ஆனால் இயேசுவை தரிசித்த இந்த 11 சீடர்கள் 11 பேரும் முழு விசுவாசத்தோடு அவர்கள் திரும்பி வரவில்லை. அவர்களிடத்திலே சந்தேகம் காணப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். இந்த நாளின் காலை நேரத்தில் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம், நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, அவரை பணிந்து கொள்கின்ற நாம் அவரிடத்தில் எப்படிப்பட்ட விசுவாசத்தை வைத்திருக்கின்றோம், அவரை தரிசிக்கின்ற நாம் அவரை எவ்விதமாக விசுவாசிக்கின்றோம், அவர் நமக்காக முன்குறித்த இடத்திற்கு வருகின்ற நாம் அவர் மீது எப்படிப்பட்ட விசுவாசம் வைக்கின்றோம். இந்த 11 சீடர்களும் இயேசுவை தரிசித்தார்கள். அப்படி தரிசித்த அந்த சீடர்களில் ஒருவன் தான் 10 முறை 10 பேருக்கு இயேசு தரிசனம் கொடுத்த பொழுது தான் இல்லாதபடியினாலே அவன் சொல்கின்றான், என் விரலை அவருடைய கைகளில் நீட்டி விலாவிலே போடும் பொழுதுதான் நான் விசுவாசிப்பேன் என்று தோமா சொல்கின்றதை நாம் பார்க்கின்றோம். யோவான் நற்செய்தியினுள் 20வது அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்கிறது, அவருடைய கைகளில் ஆணிகளினால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்தில் என் விரலை போட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தோமாவின் சந்தேகம் அவனுடைய விசுவாசத்தை மாற்றி போட்டது. 11 சீடர்களோடு இணைந்து இயேசுவை தரிசித்தவன் இப்பொழுது தான் இல்லாத பொழுது மீண்டும் இயேசு தரிசனம் கொடுத்த அந்த சூழ்நிலையில இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்த விசுவாசம் அவனிடத்திலே குன்றி போனது. ஏற்கனவே ஆண்டவர் பேதுருவுக்கு தரிசனம் கொடுத்திருந்தார். திரும்ப தோமாவுக்கு தரிசனம் கொடுக்கின்ற பொழுதும் பேதுருவுக்கும் இயேசு தரிசனம் கொடுத்தார். ஆனால் 21வது அதிகாரத்திலே யோவான் நற்செய்தியாளர் இவ்விதமாக குறிப்பிடுகின்றார். 3வது வசனத்திலே, சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். தொடர்ந்து இயேசு அந்த படகிலே வருகின்ற பொழுது இயேசு என்று அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அவருடைய கண்கள் அங்கு மங்கி போய் இருந்தது, விசுவாசத்திலே குறுகி போய் இருந்ததை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த வேத பகுதியெல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய காரியம் என்ன? 11 சீடர்களும் இணைந்து இயேசுவை தரிசித்தார்கள், பணிந்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் அனைவரிடத்திலும் விசுவாசம் இல்லை, சிலர் சந்தேகப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இந்த 17வது வசனம் கற்றுத்தருகின்ற காரியம், அவரை கண்டுகொள்ளும்படி வந்திருக்கின்ற நாம், அவரை பணிந்து கொள்ளும்படி வந்திருக்கின்ற நாம் அவரை விசுவாசிக்கின்றோமா அல்லது சந்தேகம் நம்மிடத்திலே காணப்படுகின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அந்த உண்மையான முழுமையான விசுவாசத்தை ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று வேதவசனம் சொல்கின்றது. இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தின் காலகட்டங்களிலே அவர் அநேக அற்புதங்களை செய்த பொழுது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவது என்று சொல்லி ஜனங்களுடைய விசுவாசத்தை அவர் கனப்படுத்தியதை, அவருடைய விசுவாசங்களுக்கு அவர் பதில் கொடுத்ததை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆகவே நீங்களும் நானும் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை பணிந்து கொண்டு அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் அதே மத்தேயு 28:18 முதல் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கடவுள் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் ஆண்டவரிடத்திலே இருக்கின்றது. அவர் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்முடனே இருக்கின்றவர். அந்த நம்முடனே இருக்கக்கூடிய ஆண்டவரிடத்திலே நம்முடைய விசுவாசத்தை எப்படி நாம் வைத்திருக்கின்றோம்? சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலே இவ்விதமாக நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. வருடந்தோறும் பண்டிகைக்கு செல்வது போல அன்னாள் அந்த ஆண்டு செல்லவில்லை. அந்த ஆண்டு அவள் பண்டிகைக்கு செல்கின்ற பொழுது இயேசுவை அங்கு அவள் நேரடியாக தரிசிக்காத ஒரு பழைய ஏற்பாட்டு பெண்மணி. ஆனால் அவளிடத்தில் காணப்பட்ட உன்னதமான விசுவாசத்தை நாம் பார்க்கின்றோம். முதலாம் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களைப் போல அங்கு கடவுள் மனிதராக பிறந்ததை பார்க்காத ஒரு பெண்மணி, இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையிலே கடவுள் அற்புதங்களை செய்யக்கூடியவர் என்பதை அதிகமாக கேள்விப்படாத ஒரு காலகட்டம். ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அந்த ஆண்டு கடவுளை பணிந்து கொள்ளும்படி ஆலயத்திற்கு சென்றவள் ஆண்டவருடைய சமூகத்திலே பொருத்தனையோடு ஜெபிக்கின்றார். 11வது வசனத்திலே, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அவள் பணிந்து கொள்ளும்படி சென்றவள் இப்பொழுது விண்ணப்பத்தை ஏறெடுக்கின்றாள். விண்ணப்பத்தை ஏறெடுக்கின்ற பொழுது அவள் 18வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அவள் திரும்பி செல்கின்றாள். திரும்பி செல்கின்ற பொழுது அவளுடைய முகத்திலே துக்கம் இருக்கவில்லை. இது எதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது? அவள் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு சென்றாள். அன்றைக்கு கலிலேயா மலையிலே இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் தரிசித்தவர்கள், பணிந்து கொண்டவர்கள் சந்தேகத்தோடு திரும்பி வந்தார்கள். அவருடைய இருதயங்களிலே விசுவாச குறைச்சல் காணப்பட்டது. ஆனால் அதற்கு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த அன்னாள் என்கின்ற பெண்மணி ஆண்டவருடைய ஆலயத்திலே பணிந்து கொண்டு செல்லுகின்ற பொழுது அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அங்கு அவளுக்கு கிடைத்த வார்த்தையெல்லாம், அங்கு தேவாலயத்திலே பணிவிடை செய்து கொண்டிருந்த ஏலி அங்கு சொல்லுகின்றார், நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. இந்த ஏலி கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவள் உறுதியாக பற்றி பிடித்துக் கொண்டு விசுவாசத்தோடு திரும்பிச் சென்றாள். அந்த விசுவாசம் அவருடைய வாழ்க்கையிலே உன்னதமான ஒரு தீர்க்கதரிசியை பெறக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் அற்புதமாக வழிநடத்தினார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆக கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஆண்டவராகிய கடவுள் நமக்கு கற்றுத் தருவது, நமக்கு உணர்த்துவது, பணிந்து கொள்கின்ற நாம் விசுவாசத்தோடு அவரை பணிந்து கொள்கின்றோமா, அல்லது எல்லோரை போன்று நம்முடைய ஆசரிப்பு ரீதியாக நம்முடைய செயல்பாடுகள் இருக்கின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதவசனம் சொல்கிறது. என்னை விசுவாசிக்கிறவன் இதிலும் பெரிதானவைகளை செய்வான் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவரை பணிந்து கொள்ளும்படி வந்திருக்கின்ற நாம் ஆண்டவருடைய சன்னிதானத்தில், ஆண்டவரே உம்மை விசுவாசத்தோடு பணிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நாம் கேட்கின்ற பொழுது ஆண்டவரை நாம் கண்டுகொள்ள முடியும். நாம் விண்ணப்பங்களை ஏறெடுக்கின்ற பொழுது அந்த ஜெபங்களுக்கு பதில்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. ஆமென்.